தமிழ்நாட்டிலே இப்பொழுது திருப்பரங்குன்றம் மலையிலே தீபம் ஏற்றுவது குறித்தான தேவையற்ற சர்ச்சையை இந்துத்துவ அமைப்புகள் உருவாக்கி வருகின்றன. காலங்காலமாக அங்கே தீபம் ஏற்றப்பட்டு கொண்டுதான் வருகிறது. நாங்களும் மதுரையை சார்ந்தவர்கள்தான். நாங்களும் சிறு வயதிலிருந்து அந்த கோவிலுக்கு சென்று வந்தவர்கள். எங்களுக்கு இப்படிப்பட்ட கோரிக்கை எந்த காலகட்டத்திலும் பக்தர்கள் எழுப்பியதாக நினைவில் இல்லை. இப்பொழுது கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் தீபம் ஏற்றுகின்ற இடத்தை மாற்றி வேறொரு இடத்தில் ஏற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இந்து முன்னணி என்கின்ற ஒரு மதவாத அமைப்பு முன்வைத்திருக்கிறது. இந்த இந்து முன்னணி என்கின்ற மதவாத அமைப்பு இதற்கு முன்பு கோயம்புத்தூரிலே கலவரத்திலே பல்வேறு வன்முறைகள் ஏற்பட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்ட அமைப்பு. கோயம்புத்தூரில் சதீஷ்குமார் என்கின்ற ஒரு இளைஞனை வெட்டி படுகொலை செய்த வழக்கிலே ஆயுள் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு இந்து முன்னணி அமைப்பு. இந்து முன்னணியினுடைய அமைப்பினுடைய செயல்கள் வன்முறையானவை. அதன் பொறுப்பாளர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் ஏவப்பட்டிருக்கின்றன. அது கொலை வழக்கிலிருந்து பல்வேறு சட்டவிரோத வழக்குகள் இந்து முன்னணி அமைப்பின் மீது இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இதுவரை எந்த நல்ல விடயத்தையும் செய்ததாக இந்து முன்னணிக்கு வரலாறு கிடையாது. ஆக கலவரம் செய்ததாக மட்டும்தான் இந்து முன்னணிக்கு பதிவுகள் இருக்கின்றன, காவல்துறையில வழக்குகள் இருக்கின்றன, நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடக்கின்றன. ஆக இந்து முன்னணி என்கின்ற அமைப்பு கொடுக்கக்கூடிய கேட்கக்கூடிய கோரிக்கை என்பது இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல, அது மதுரை மக்களின் கோரிக்கையும் அல்ல. அப்ப இப்படி கலவரம் செய்யக்கூடிய, கொலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பினுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் ஏன் செவிமடுக்க வேண்டும் என்ற கேள்வியை நாங்கள் நீதிமன்றத்துக்கு வைக்க விரும்புகிறோம். நீதிமன்றம் கேள்விக்கு அப்பாற்பட்டதல்ல. இது இந்து மக்களினுடைய கோரிக்கை அல்ல. இந்து மக்கள் அப்படி வைக்கல. வரலாறு ரீதியான அப்படி கோரிக்கை எங்கேயுமே கிடையாது. எந்த இடத்திலும் எங்களுக்கு இந்த தர்கா பக்கத்தில் தான் தீபத்தை ஏற்றி எங்களுக்கு மோட்சத்தை கொண்டு வர வேண்டும் என்று எந்த பக்தனும் திருப்பரங்குன்றத்தில் இத்தனை ஆண்டு காலத்தில் கேட்கவில்லை. இந்து முன்னணி என்கின்ற ஒற்றை குற்றவாளி அமைப்பு, திரும்பவும் சொல்றோம், அது ஒரு குற்றவாளி அமைப்பு, குற்றம் செய்கின்ற அமைப்பு. கோயம்புத்தூரிலே பல வன்முறைகளை செய்திருக்கக்கூடிய அமைப்பு, சட்டவிரோத செயல்களை செய்திருக்க அமைப்பு. அந்த அமைப்பினுடைய கோரிக்கைக்கு வக்காலத்து வாங்குகின்ற வகையிலே நீதிமன்றம் ஏன் செயல்படுகிறது என்ற கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். நீதிமன்றம் அதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய, ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாங்க அப்படிங்கிறதுனாலேயே அதுக்கெல்லாம் தீர்ப்பு தந்துடணும்னு அவசியம் கிடையாது.
தீர்ப்பு தந்துடணும் அவசியமே கிடையாது. எந்த அடிப்படையில் இந்த நீதிமன்றம் ஒரு கலவரத்தை செய்யக்கூடிய மதவெறியை தூண்டுகின்ற அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிறது? நாங்கள் அந்த கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். நீதிமன்றத்தை நோக்கி எழுப்ப விரும்புகிறோம், நீதிபதிகளை நோக்கி எழுப்ப விரும்புகின்றோம். ஏற்கனவே குற்றப்பட்டை பட்டியலில் இருக்கக்கூடிய அமைப்பு அது. நாம் என்ன கேட்கிறோம்னா, ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்கள் சொல்லுகின்ற இடத்துல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எந்த பக்தனும் சொல்லலை. வரலாற்று ரீதியாக அப்படி கோரிக்கையும் இல்லை. கோயில் ஆகம விதியிலையும் அப்படி கிடையாது. நீ சொல்லக்கூடிய கோவில் விதிகளிலே அப்படி கிடையாது. அறநிலையத்துறையும் அப்படி ஒரு கோரிக்கை வைக்கவில்லை. பக்தர்கள் அமைப்பும் கோரிக்கை வைக்கவில்லை. எந்த கிராமத்திலும் இது குறித்தான கோரிக்கையை முன்வைக்கல. திருப்பரங்குன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய எந்த கிராமத்திலும் இந்த இடத்துல போய் தீபத்தை ஏத்துங்கன்னு எந்த கிராமமும் கோரிக்கை வைக்கல. எந்த முருக பக்தரோட கோரிக்கை வைக்கல. அப்படி இருக்கும்பொழுது இந்து முன்னணி தான் முருக பக்தருக்கு அத்தாரிட்டி அப்படின்னு நீதிமன்றம் எப்படி முடிவு பண்ணுது? எதை வச்சு முடிவு பண்ணுது? ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க, அதுக்கு மேலே இந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும் என்பதற்கான அடிப்படை காரணம் என்ன? இந்து முன்னணி கேட்ட ஒரே கோரிக்கை தான், ஒற்றை கோரிக்கை. அதற்காக நீதிமன்றம் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து, ஒரு நீதிபதிகள் இறங்கி வந்து கள ஆய்வு பண்றதுலேருந்து எல்லா வேலையும் செய்வதற்குடைய காரணம் என்ன? இதே இது நம்ம என்ன கேட்கிறோம், நீதிமன்றத்தை என்ன கேட்கிறோம்னா, வீடுகள் இடிக்கப்படுது, ஏழைகளுடைய வீடுகள் இடிக்கப்படுது என்ற வழக்கு வரும் பொழுது அந்த ஏழை வீட்டுக்கு போய் என்னைக்கா நீதிபதி பார்த்துருக்கீங்களா? என்னைக்கா நீங்க போய் பார்த்துருக்கீங்களா? அரசு சொல்லக்கூடிய, அதிகாரிகள் சொல்லக்கூடிய தகவல்கள் உண்மையா பொய்யா என்று நீதிபதிகள் கள ஆய்வு செஞ்சு என்னைக்கா தீர்ப்பு கொடுத்துருக்காங்களா? அதெல்லாம் நடக்கல. இல்லை, என்னைக்காவது நடந்திருக்கிறதா? மீனவர் கொலை நடக்க அதுக்கான வழக்கு வருகிறது மதுரை நீதிமன்றத்தில். அந்த மீனவர்களை போய் சந்தித்த ஏதேனும் நீதிமன்றம் இருக்கா? நீதிபதி இருக்காங்களா? நீதிமன்றம் போயிருக்கா? அப்ப இங்க ஒரு இந்து முன்னணிங்கிற ஒரு கலவர கும்பல் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்குக்காக நீதிபதி நேரடியாக போய் கள ஆய்வு செய்கிறது என்பதை கேள்வி எழுப்புறோம் நாங்க. நீங்க இதே மாதிரி பிராக்டிஸ் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க sir, that is a practice, நாங்கள் வந்து அந்த பிராக்டிஸ் அடிப்படையில் நாங்கள் அதை செஞ்சோம்னு சொல்லுங்க, அதை கன்சிடர் பண்ணலாம், அதை ஏற்றுக்கலாம். ஆனால் அப்படி ஒரு பிராக்டிஸே உங்களுக்கு சாமானிய மக்கள், ஏழை மக்கள், பாதிக்கப்படுற மக்கள் சம்பந்தமா எந்த கலாவும் எந்த நீதிபதியும் பண்ணலை. அப்போ நீங்கள் ஒரு டிஸ்கிரிஷனரியாக நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் செய்வீங்க, தமிழ் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்களா? இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, தர்கா பக்கத்தில் தான் தீபம் ஏற்றணும்னு ஏன் கேட்குறீங்கன்னு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டிருக்கணுமா இல்லையா? இங்கே நீங்கள் ஆறுபடை வீட்டில் திருப்பரங்குன்ற மலையில தான் நீங்கள் தீபம் ஏற்றணும்னு கேட்குறீங்களே, ஏன் மருதமலையில் கேட்க வேண்டியதானே? மருதமலையில் கேட்கறதுக்கு என்ன பிரச்சனை? திருத்தணியில் கேட்கறதுக்கு என்ன? ஏன் அங்கெல்லாம் மேலே தர்கா கிடையாது, வேற வழிபாட்டு தலம் கிடையாது, அதனால இந்து முன்னணிக்காரனுக்கு அதில் அக்கறை கிடையாது. ஏன் நீ திருப்பரங்குன்றத்தில் இந்த இடத்துல ஏத்துனாதான் உனக்கு வந்து மோட்சம் கிடைக்குது, மருதமலையில் ஏத்துனா கிடைக்காதா?
கிடைக்காதா? திருச்செந்தூர்ல போய் அங்க கட்டினா ஏத்தனா கிடைக்காதா உனக்கு? இங்க மட்டும் ஏன் ஏத்தணும்னு வருதுன்னா முஸ்லீம்களோட பிரச்சனையை உருவாக்கணும், கலவரத்தை உருவாக்கணும் என்கின்ற திட்டமிட்ட நோக்கம் இந்து முன்னணிக்கு இருக்குது. அந்த இந்து முன்னணியுடைய கோரிக்கைக்கு ஒரு நீதிமன்றம் செவிமடுக்கிறது என்றால் அதற்கு வலிஞ்சு நான் போய் கள ஆய்வு பண்ணுவேன், CISF அனுப்புவேன், சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸை வந்து ஒரு தொழிற்கூடங்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு படையை ஒரு நீதிபதி எப்படி அனுப்ப முடியும்? எப்படி அனுப்ப முடியும்? எப்படி அனுப்ப முடியும்? அந்த அதிகாரம் எங்கிருந்து வருகிறது ஒரு நீதிபதிக்கு? ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை கையாளக்கூடிய உத்தரவிடக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு அப்படின்னால், சரிங்களா, அதற்கான அரசியல் சாசன பின்புலத்தை அந்த நீதிபதி காட்ட வேண்டும், பொதுமக்கள் இடத்துல காட்ட வேண்டும். நீதிமன்றத்தை கொண்டு சொல்றாரா இல்லைங்கிறது இல்ல, நீதிபதிக்கு அந்த அதிகாரம் இருக்குதான்னு நீங்க கான்ஸ்டிடியூஷனலா உங்களுக்கு அதுக்கான ரைட்ஸ் இருக்கான்னு நீங்க பொதுமக்கள் இடத்துல சொல்ல வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. நீங்க போலீஸ் ஃபோர்ஸஸ், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நீங்க கையாளுவீங்களா அல்லது உங்க உத்தரவிடுவதோடு நிக்குதா? அப்ப நாளைக்கு நீங்க ராணுவத்தை நான் அனுப்புறேன், இந்த ராணுவம் இங்கே படையெடு, இங்க சிஆர்பிஎஃப் இங்க போய் ஆய்வு பண்ணுன்னு ஒரு நீதிபதி சொல்லிட்டா அப்ப அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு என்ன வேலை? என்ன வேலை? என்ன வேலை? அப்ப நீதிபதி எதை விட செய்யலாமா? நீதிமன்றம் விளக்கம் சொல்லணும், பொது இடத்துல பொதுமக்கள்கிட்ட விளக்கம் சொல்லணும். அந்த பொறுப்பு இருக்கு, அக்கௌண்டபிலிட்டி இருக்கு. You have the responsibility to become a body that is transparent. நீங்க வெளிப்படையா இருக்கிறோங்கிறதுக்கான காட்டுவதற்கான பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு நீதிமன்றத்தின் மீது கவலையும் அச்சமும் வருகிறது. நான் வெளிப்படையா சொல்ல, நீதிமன்றமே எங்களுக்கு அச்சம் வருகிறது. நான் நீதிமன்றத்தை சந்தேகப்படுறான்னு சொல்லலை, நீதிமன்றத்தை பார்த்தா எங்களுக்கு பயமா இருக்குது. நீங்க காவல்துறை ஏவி விடுறேன், சென்ட்ரல் சிஎஸ்எஃப் ஃபோர்ஸை ஏவி விடுறேன் அப்படின்னா எங்களுக்கு அதை எப்படி ஏத்துக்கிறது நாங்க? உங்களுக்கு என்ன சார் கான்ஸ்டிடியூஷனல் பேக்கப் இருக்குதா இருக்கு சொல்றதுக்கு? இந்த நீதிபதி அவர்கள் அவர் கள ஆய்வு செய்து இது போன்ற தீர்ப்பை தர்றதுனால ஏற்படக்கூடிய விளைவு குறித்து எல்லாரும் பேசிட்டோம். தமிழ்நாடு அரசு, திமுக அரசும் அதை பேசிடுச்சு. தேவையில்லாம இன்னொரு ஒரு வழிபாட்டு தலத்துக்கு அருகில இன்னொன்னு தர்கா வழிபாடு என்பதில் சாமானிய இந்து மக்கள் பெரும்பான்மையாக பங்கெடுக்கக்கூடியவர்கள். அது தமிழ் பண்பாட்டுக்குரிய அடையாளமாகவும் அது இருக்கிறது. தமிழ் பண்பாட்டுக்கான அடையாளமாகவும் இருக்கிறது. நாகூர் தர்காவுக்கு மராத்திய அரசர் கூடு சந்தனக்கூடு கட்டி கொடுத்தாரு. ஏர்வாடி தர்காவுக்கு அங்க இருக்கக்கூடிய பிற சாதிகளை சேர்ந்த தமிழ் சாதிகளை சேர்ந்தவர்கள் போய் அதுக்கு சந்தனத்தை கொடுக்குறாங்க. திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய தர்காவுக்கு மருதுபாண்டியர்கள் கொடை கொடுத்திருக்கிறாங்க. வைகாத்தங்கரையில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு பாண்டிய அரசர் கொடை கொடுத்திருக்கிறார், 15,000 பொன் கொடுத்திருக்கார். இதெல்லாம் கல்வெட்டா இருக்குது, ஆவணமாக இருக்கிறது. அப்ப இந்த அரசுகள் எல்லாம் இந்த தர்கா முறை என்பது தமிழர் வழிபாட்டு முறையோட அங்கமாக பார்க்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல இந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய தேவையை ஏன் வருகிறது இந்து முன்னணிக்கு? அப்ப இதை தான் எங்களுடைய கேள்வியா இருக்குது. இந்த நீதிபதி GR Saminathan அவர்களை அந்த பதவியில இருப்பதற்கு அனுமதிக்க கூடாது என்கின்ற வகையிலே ஒரு இம்பீச்மெண்ட், அவருக்கு எதிரான நடவடிக்கையை பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வர வேண்டும். இந்த கோரிக்கையை தோழர் திருமாவளவன் முன்வைத்திருக்கிறார்கள். அதை நாங்களும் வழிமொழிகின்றோம். இப்படிப்பட்ட ஒரு நீதிபதியின் மூலமாக நாளைக்கு சமுதாயத்தில் கலவரம் வருகிறது என்றால் இவர் பொறுப்பெடுப்பாரா? இவருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி சம்பளத்தில் பென்ஷன் வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் சமூகத்தோட பிரச்சனை யார் பார்க்கிறது? யார் பார்க்கிறது? இவரை சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தான் தீர்ப்பு தர வேண்டுமே ஒழிய, சமூகத்தில் சிக்கல் வரக்கூடாது என்பதற்கான தீர்ப்பு தர வேண்டுமே ஒழிய, இவர் விருப்பத்தின் அடிப்படையில் இவருக்கு பிடிச்ச இந்து முன்னணி, இவர் இந்து முன்னணி உறுப்பினராக இருக்காரு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது. இந்து முன்னணிக்காக இவ்வளவு தூரம் வளைஞ்சு ஒரு வேலை செய்யும் பொழுது எங்களுக்கு சந்தேகம் வருகிறது. என்ன சந்தேகம் என்றால், இந்து முன்னணியினுடைய இன்டெகிரிட்டியை பற்றி கேள்வி கேட்காமல் ஒரு நீதிபதி இருக்கிறார் என்கின்ற சந்தேகத்தை நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். நீதிபதி அவர்கள் இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்பல. அப்ப தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை எல்லாம் கையாளக்கூடிய அரசு நிர்வாகமும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து ஜனநாயக சக்திகளும் இது தேவையற்றது என்று சொல்கிறோம். தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி இந்த கோரிக்கை வச்சுதா? வைக்கல. தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு கட்சி, தேர்தல் கட்சி, நீண்ட காலமாக மக்களிடத்தில் பணியாற்றுகின்ற ஏதேனும் ஒரு மாநில கட்சி இந்த தீபம் ஏற்றணும் கோரிக்கை வச்சிருக்குதா? வைக்கல. அப்ப மக்கள்கிட்ட இயங்கக்கூடிய தேர்தல் கட்சிகளும் வைக்கவில்லை. ஆளும் கட்சி இதை எதிர்க்கிறது, எதிர்கட்சி இதை ஆதரிக்கவில்லை. இப்படி யாருமே ஆதரிக்காத ஒன்றுக்காக வக்காலத்து வாங்கக்கூடிய ஒற்றை நீதிபதிக்காக தமிழ்நாட்டினுடைய சமூக அமைதி சீர்குலைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்ற தீர்ப்பை எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கர்நாடகத்திலே காவிரியை திறந்து விட வேண்டும் என்று வந்தது. அப்பெல்லாம் கர்நாடக அரசு அதெல்லாம் செவிமெடுக்கல. அன்னைக்கெல்லாம் எங்க போச்சு கண்டெம்ட்? எங்க போச்சு கண்டெம்ட்? எடுத்துட்டீங்களா? கண்டெம்ட்லாம் எடுத்துட்டீங்களா? அதை முதலமைச்சர் பதவி விட்டு நீங்கினீங்களா? சொல்லுங்க. அங்க சிஎஸ்எஃப் அனுப்பி விட்டீங்களா நீங்க? நான் கேட்கிறேன். காவிரி உரிமையில தமிழ்நாடு உரிமையை உறுதி செய்யக்கூடிய வகையில உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பொழுது கர்நாடக அரசு அதை கடைபிடிக்காத நிலையில அன்னைக்கு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அனுப்பி டேமை திறந்துடுற வேலை நீதிமன்றம் பண்ணுச்சா? அன்னைக்கு அதை செய்யல. இல்ல. இன்னைக்கு இந்த நீதிபதி எப்படி செய்யறாரு? அதை எப்படி செய்யறாரு? எப்படி செய்யறாரு? உச்ச நீதிமன்றமே ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதை கையில் எடுத்துக்கொண்டு எந்த உத்தரவும் விடல. உச்ச நீதிமன்றத்தோட பெரியவரா அவரு? உச்ச நீதிமன்றத்தோட பெரியவரா அவரு? அங்க கண்டெம்ட் வந்தது இல்லை, அங்க கண்டெம்ட் வந்தது இல்லையா? அங்க அது மாதிரி செஞ்சாங்களா? அப்ப இது கலவரத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்து முன்னணி விரும்புகிறது. அதற்கு நீதிமன்றம் ஏதேனும் ஒரு வகையில் துணை செய்யக்கூடியதாக இந்த தீர்ப்பு அமைகிறது என்கின்ற கவலையை இந்த சமயத்தில் முன்வைக்கிறோம். எங்களுக்கு அந்த கவலை இருக்கு.